வணக்கம். இன்றைக்கு வகுப்புல இன எழுத்துக்கள், அதாவது நட்பு எழுத்துக்கள் என்றால் என்னன்னு பார்க்கலாம். ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. காகம், கிளி, குயில், குரங்கு, மயில். ஏன் குரங்கு மட்டும் வேறுபட்டு இருக்கு? ஏன்னா மற்றவைகளெல்லாம் பறவை இனங்கள் இல்லையா? அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. புலி, சிங்கம், சிறுத்தை, கரடி, கொக்கு. இவைகளில் ஏன் கொக்கு மட்டும் வேறுபட்டு இருக்கு? மற்றவைகளெல்லாம் விலங்கு இனங்கள் இல்லையா? ஏதோ ஒரு காரணத்தால் ஒத்திருக்கிறத ஒரு இனம் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் எழுத்துக்களிலும் இனம் உண்டு. எப்படி பறவை இனம், விலங்கினம், மனித இனம் அப்படின்னு சொல்றது மாதிரி தமிழ் எழுத்துக்களிலும் இனம் உண்டு. அவற்றை நட்பு எழுத்துக்கள் என்றும் சொல்லுவாங்க. நன்னூல் நூற்பா எழுபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. தான முயற்சி அளவு பொருள் வடிவான ஒன்று ஆதியோர் புடை ஒப்பினமே அப்படின்னு சொல்லுது. இதனுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாம். தானம் அப்படின்னா இடம், முயற்சி அப்படின்னா தொழில், அதாவது அந்த எழுத்து பிறக்கும் அந்த முயற்சி, சரியா? அளவு அப்படிங்கிறது மாத்திரை அளவு, கால அளவு, எத்தனை நிமிடத்துல எத்தனை நொடியில அந்த சொல் ஒலிக்குதுங்கிற கால அளவு தான் மாத்திரை. பொருள் அப்படிங்கிறது அதனுடைய பொருள், வடிவு அப்படிங்கிறது அந்த எழுதக்கூடிய வடிவம். இந்த ஐந்து இடங்கள்ல ஆதியிலிருந்து இந்த கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு ஒப்புமைகள் அதனோடு இருந்ததுன்னா அந்த எழுத்துக்கள் இன எழுத்துக்களாகும். இதைத்தான் இந்த நன்னூல் நூற்பா சொல்லுது. தான முயற்சி அளவு பொருள் வடிவான ஒன்று ஆதியோர் புடை ஒப்பினமே அப்படின்னு சொல்லுது. இந்த ஒன்றுகள்ல ஏதாவது ஒன்று, இந்த தானம் என்ற ஆதியிலிருந்து பொருள் வடிவு இந்த வடிவம் வரைக்கும் ஏதாவது ஒரு ஒப்புமை இருந்தா கூட அது ஒரு இனமாகும்னு சொல்லி நன்னூல் நூற்பா சொல்லுது. பொருள் தெரிஞ்சுக்கோங்க. பிறப்பு இடமும் ஒலிக்கும் முயற்சியும் மாத்திரையும் பொருளும் அதன் உருவமும் இவற்றுள் ஒன்று முதலாக ஏதாவது ஒரு தொடர்பு கொண்டு இருப்பதை நாம இன எழுத்து அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா உயிர் எழுத்துக்களில் இன எழுத்துக்கள் பார்க்கலாம். உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு நமக்கு தெரியும் இல்லையா? அதுல எது எது இன எழுத்துக்களா வரும்? உயிர் குறில் எழுத்துக்கள் ஐந்து, உயிர் நெடில் எழுத்துக்களுக்கு இனமாகும். உயிர் நெடில் எழுத்துக்கள் எத்தனை? ஏழு. ஐந்து குறில் எழுத்துக்கள், ஏழு நெடில் எழுத்துக்களுக்கு இனமாகும். பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பாருங்க. அ, ஆ, ஆ நெடிலுக்கு ஆ குறில் இனமாகும். இ, ஈ, இந்த இ ஈல ஈ நெடிலுக்கு ஈ குறில் இனமாகும். உ, ஊ, ஊ நெடிலுக்கு ஊ குறில் இனமாகும். ஏ, ஏ, ஏ நெடிலுக்கு ஏ குறில் இனமாகும். ஓ, ஓ, ஓ நெடிலுக்கு ஓ குறில் இனமாகும். ஐ என்ற நெடிலுக்கு ஈ குறில் இனமாகும். ஏன்னா ஐ நெடிலுக்கு இனமான ஒரு குறில் எழுத்து இல்லை. அப்போ அதை நாம உச்சரிக்கும் போது பாருங்க, ஐ இந்த ஐ சொல்லும்போது அது ஈ அசையில முடியும். அதனால ஈ என்ற குறில் எழுத்து ஐக்கு இணை எழுத்தாகுது. அதே போல ஔ நெடிலுக்கும் தனி குறில் எழுத்து கிடையாது. ஆனா உச்சரிக்கும் போது ஔ, அப்போ ஊ என்ற ஓசையில முடியறதுனால ஔ நெடிலுக்கு ஊ குறில் இனமாகும். இதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. சரி, இதை எந்த இடத்துல நாம பயன்படுத்துறோம்? உயிரளபடை சொற்களில் உயிர் இன எழுத்துக்கள் வரும். சொல் நெடிலுக்கு அருகில் அதன் இனமான குறில் இருக்கும். அம்மாவுக்கு பக்கத்துல குழந்தை நிக்கிற மாதிரி, பெரியவங்களுக்கு பக்கத்துல சிறியவங்க இருக்கிற மாதிரி நெடிலுக்கு பக்கத்துல அந்த குறில் எழுத்து இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, தொழா அர் அப்படின்னா லா நெடிலுக்கு பக்கத்துல ஆ குறில் இருக்கா? தழீ இதுக்கு பக்கத்துல நெடிலுக்கு பக்கத்துல குறில் இருக்கு. உண்பதூம், பேம், அழகி, ஓ ஒதல் இந்த சொற்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நெடிலுக்கு பக்கத்துல அந்த குறில் எழுத்துக்கள் இருப்பது நமக்கு தெரிய வரும். தொழார் அப்படின்னா வணங்காதவர், தழியி அப்படின்னா தழுவி, உண்பதும் அப்படின்னா உண்ணக்கூடியதும், பேம் அப்படின்னா வீரம், அழகி அப்படின்னா கலந்து, ஓ ஒதல் அப்படின்னா தவிர்த்தல். சரியா? இந்த எழுத்துக்கள் எல்லாம் உயிரளபடையில இன எழுத்துக்களான உயிர் இன எழுத்துக்கள் இருக்குது. அடுத்ததா மெய் எழுத்துக்களில் இன எழுத்துக்கள் தெரிஞ்சுக்கலாம். மெய் எழுத்துக்கள்ல மூவினம் இருக்குது. என்னென்ன? வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லின எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று. மெல்லினம் இங்கு, இஞ்சு, இன்னு, இன்னு, இம்மு, இன்னு. இடையினம் இ, இர், இல், இவ், இள், இல். சரியா? வல்லினத்திற்கு மெல்லினம் இனமாகும். வல்லின எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்களுக்கு இனமா வரும். மெல்லினங்கள் மென்மையான எழுத்துக்கள், வல்லின எழுத்துக்கள் வலிமையான எழுத்துக்கள். அப்போ மென்மையான எழுத்துக்களுக்கு பாதுகாப்பா அந்த மென்மைக்கு பக்கத்துல வன்மை எழுத்துக்கள் நிற்கும். இங்குக்கு பக்கத்துல கா, இஞ்சுக்கு பக்கத்துல சா, இன்னுக்கு பக்கத்துல டா, இந்துக்கு பக்கத்துல தா, இம்முக்கு பக்கத்துல பா, இன்னுக்கு பக்கத்துல ரா. அப்போ மெல்லின எழுத்துக்களுக்கு பக்கத்துல எல்லாம் வல்லின எழுத்துக்கள், வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் வரும். இதைத்தான் நாம இன எழுத்துக்கள்னு சொல்றோம். இடையினங்களுக்கு தனியா வந்து இன எழுத்துக்கள் இல்லை. ஆறு இடையின எழுத்துக்களுமே ஒரே இனமா இருக்கும். சரியா? எடுத்துக்காட்டு வல்லின மெல்லின இன எழுத்துக்கள் பாருங்க. தங்கம், மஞ்சள், பண்டம், பந்தம், கம்பர் என்ற இந்த சொற்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்களுக்கு பக்கத்துல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
அடுத்ததா ஒரு ஒரு எழுத்துக்களில் தான் வருமா? அந்த வல்லின எழுத்துக்களோட வர்க்க எழுத்துக்களிலையும் வருமானா வர்க்க எழுத்துக்களிலும் வரும். நாம் எடுத்துக்காட்டுகளோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வர்க்க எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் தெரிஞ்சுக்கலாம். இங் அப்படிங்கிற மெல்லின எழுத்தோடு கா என்ற வல்லின உயிர்மெய் எழுத்து வரும். எழுத்துக்கள் பார்க்கலாமா? தங்கம், வங்காளம், வங்கி, சங்கீதம், குரங்கு, நங்கூரம், எங்கெங்கும், எங்கே, மங்கை, சங்கொலி, எங்கோ இவைகளெல்லாம் வர்க்க எழுத்துக்களில் வந்த இணை எழுத்துக்கள். அடுத்தது பாருங்க, இஞ்சி என்ற மெல்லின எழுத்துக்கு பக்கத்துல சா என்ற உயிர்மெய் எழுத்து இணை எழுத்தா வரும். சொற்கள் பார்க்கலாமா? மஞ்சள், அஞ்சாமை, இஞ்சி, கருஞ்சீரகம், பஞ்சு, செஞ்சூரியன், பஞ்செட்டி, செஞ்சேரி, மஞ்சை, செஞ்சொல், மாஞ்சோலை இவைகளெல்லாம் இந்த வர்க்க எழுத்துக்களுக்கு பக்கத்துலேயும் இன எழுத்துக்கள் வரும். அடுத்தது இன் மெல்லின எழுத்துக்கு பக்கத்துல டா என்ற உயிர்மெய் எழுத்து வரும். பண்டம், கொண்டாட்டம், வண்டி, காண்டீபம், நண்டு, குண்டூசி, சுண்டெலி, கண்டேன், சண்டை, கண்டொன்று, கண்டோர். இந்த மூன்று சுழி நகர எழுத்து டகர எழுத்துக்கே பக்கத்துல வர்றதுனால இதை நாம என்ன சொல்லுல சொல்றோம்னா டன்னகரம் அப்படின்னு சொல்றோம். இந்த நகர எழுத்தை டன்னகர எழுத்துன்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா இந்த டா வர்ற இடத்துல எல்லாம் மூன்று சுழி எழுத்தான இந்த டன்னகர இன்னு தான் நாம போடணும். இதுதான் இதனுடைய இன எழுத்து. இதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அடுத்ததா இந்து என்ற மெல்லின எழுத்துக்கு பக்கத்துல தா என்ற உயிர்மெய் எழுத்துல வல்லின எழுத்து வரும். எடுத்துக்காட்டு பார்த்துட்டு வரலாமா? பந்தல், அந்தாதி, பந்தி, செந்தி, பந்து, செந்தூரம், எந்தெந்த, சந்தேகம், சந்தை, பூந்தொட்டி, சந்தோஷம் இவைகளெல்லாம் தன்னகர சொற்கள். ஏன்னா தா என்ற உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி இந்து என்ற மெல்லின எழுத்து தான் வரும். இந்த தகர வரிசைக்கு முன்னாடி இந்த இந்து தான் வரும். அதனால இந்த எழுத்தை நாம தன்னகர சொல் அப்படின்னு சொல்றோம். இந்த இதையும் மறந்துடாதீங்க. அடுத்ததா இம் என்ற மெல்லின எழுத்துக்கு பக்கத்துல பா என்ற வல்லின உயிர்மெய் எழுத்து தான் வரும். இதனுடைய வர்க்க எழுத்துக்கள் வரும். எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? கம்பன், அம்பாரம், தம்பி, கம்பீரம், அம்பு, தாம்பூலம், அம்பெய்தான், அம்பேத்கர், தும்பை, செம்பொன், அம்போதரங்கம். இந்த சொற்கள் எல்லாம் இம் என்ற மெல்லின எழுத்துக்கு பக்கத்துல வல்லின பகர உயிர்மெய் எழுத்து வர்றதை நாம பார்க்குறோம். அடுத்ததா இன் என்ற மெல்லின எழுத்துக்கு பக்கத்துல ரகர எழுத்து வரும், வல்லின ரகரம் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. நன்றல்லது, நன்றாகி, நன்றி, சென்றீர்கள், நன்று, குன்றூர், என்றென்றும், சென்றேன், கொன்றை, ஒன்றொன்று, ஒன்றோடு. அப்போ இரண்டு சுழி நகர எழுத்துக்கு பக்கத்துல வல்லின ரகரம் தான் வரும். அதனால இந்த நகரத்தை என்ன சொல்றோம்? ரன்னகரம் அப்படின்னு நாம சொல்றோம். இவைகளை நீங்க மறந்துடக்கூடாது. இன எழுத்துக்கள் இந்த வகுப்புல பார்த்தோம். ஒரு சிறிய பாடலா இதை நாம நினைவு வச்சுக்கலாம். ஆவும் ஆவும் நண்பர்கள், ஈயும் ஈயும் நண்பர்கள், ஊவும் ஊவும் நண்பர்கள், ஏவும் ஏவும் நண்பர்கள், ஐயும் ஈயும் நண்பர்கள், ஓவும் ஓவும் நண்பர்கள், அவ்வும் ஊவும் நண்பர்கள். குறிலினங்கள் ஐந்துமே நெடிலினத்தின் நண்பர்கள், உயிரெழுத்து நண்பர்கள், உற்ற நல்ல நண்பர்கள். அடுத்தது காவும் ஞாவும் நண்பர்கள், சாவும் ஞாவும் நண்பர்கள், டாவும் நாவும் நண்பர்கள், தாவும் நாவும் நண்பர்கள், பாவும் மாவும் நண்பர்கள், ராவும் நாவும் நண்பர்கள். வல்லினங்கள் ஆறுமே மெல்லினத்தின் நண்பர்கள், இடையினங்கள் ஆறுமே இணைப்பிரியா நண்பர்கள். இப்படி நாம பாடி மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டா இணை எழுத்துக்கள் நமக்கு மறக்காது. வேறு ஒரு இலக்கண பகுதியோடு அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.